ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய Ramakrishna ய தே நமஹ. நேற்றுலேருந்து இன்றைக்கி காலையில் வரைக்கும் Ramakrishna அவதாரத்தை பார்த்தோம். மூணு மகாராஜா அதான் பேசினாங்க. அடுத்து கிருஷ்ண அவதாரம் வந்தது. இப்போ ராம அவதாரம், திரேதாயுகம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நம்முடைய இந்து மக்களுக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஆண்டு. ஏன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில் நம்முடைய ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியுடைய கோவில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நகரங்கள், கிராமங்கள், பட்டி தொட்டி எல்லா இடங்களையும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கோஷங்களோட எல்லாம் சிறப்பாக நடைபெற்றது. நம்ம நாட்டில் மட்டும் கிடையாது, வெளிநாடுகளையும் வாழக்கூடிய இந்தியர்கள் அந்த நாளை சிறப்பாக கொண்டாடினார்கள். எல்லா இடத்துலையும் ஜெய் ஸ்ரீராம் உலகம் தான் இருந்தது. இப்போ இந்த கோவில் கட்டினதுனாலுடைய தாக்கம் என்ன, அவருடைய இம்பேக்ட் என்ன, இது வரைக்கும் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்க்க போனோம்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு பாயிண்ட்ஸ், மூணு விஷயங்கள் நான் கண்ணில் பார்க்குறேன். ஒன்று வந்து சத்தியமேவ ஜெயத்தே, சத்தியம்தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற உண்மை வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஆயிரக்கணக்கான வருடங்கள் போராடி அது இதுன்னு சொல்லி கடைசியில் நமக்கு அதே இடத்துலையே ஸ்ரீராமர் பிறந்த இடத்துலையே கோவில் நிர்வகிக்கிறது ஒரு வந்து ஒரு பெருசு. நம்முடைய வேத மந்திரம் சொல்லக்கூடிய சத்தியமேவ ஜெயத்தே அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. முதல் தாக்கம். இரண்டாவது, நமக்கெல்லாம் ஒரு கர்வம், ஒரு பெருமை, எங்கள் ராமனுக்கு கோவில் உருவாயிருச்சு, எங்கள் ராமனுக்கு உருவாயிருச்சுன்னு அப்படி ஒரு கர்வம், நமக்கு ஒரு பெருமை சேர்ந்திருக்கு. மூன்றாவது, இந்துக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு, ஒரு ஒற்றுமை, நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் நிறைய சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த ராமர் கோவில் பிரதிஷ்டை ஒரு உதாரணமாக நாம் கருதலாம். இதெல்லாம் ஒரு short term goals, short term objectives கிடச்சிருச்சு. ஆனால் நிரந்தரமான ஒரு லாங் டேர்ம் எய்ம் என்ன என்னவா இருக்கும் இந்த கோவில் பிரதிஷ்டை செஞ்சு? இது மட்டும்னா வேஸ்ட். அந்த கோவில் கட்டி இருக்கிற ஒரு லட்சத்தி கோடி கோவில் இது ஒரு ஒன்றா சேர்ந்துருக்கும். அது எப்படி இருக்கும்னு சொல்ல பார்க்குறதுக்கு முன்னாடி உதாரணத்துக்காக இப்போ நம்ம கோவில் பற்றி பேசலாம். இதே வருஷம் தான் vidyalaya த்தில் நம்ம புது கோவிலும் கும்பாபிஷேகம் நடந்துச்சு, ஜனவரி பதினாறாம் தேதி.
அதோடைய தாக்கம் இல்லை அதோடைய ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் அப்ஜெக்டிவ் என்னன்னு பார்க்க போனோம்னா, vidyalaya த்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அப்புறம் ஹாஸ்டல் இல்லாத மாணவர்கள், குடியிருப்பில் இருக்கக்கூடிய அன்பர்கள், அப்புறம் லோக்கல் பீப்புள் எல்லாருக்கும் இது ஒரு கோவிலாக இருக்கணும், எல்லாரும் வரணும், இங்கே வந்து இந்த கோவிலுடைய அந்த தெய்வீக ஸ்தானத்தை வந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிறது ஷார்ட் டேர்ம் அப்ஜெக்டிவ். அது ஏதோ ஓரளவுக்கு அச்சீவ் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இன்னும் லாங் டேர்ம் கோல் என்னவா இருக்கணும், என்ன நோக்கத்தோட குருமாஜ் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார், நம்ம யாரும் கட்டலை, அவராகவே கட்டி அவர் வந்து அமர்ந்திருக்கிறார். லாங் டேர்ம் என்ன நோக்கத்துக்காக இருக்கும் அப்படின்னு பார்க்க போனோம்னா, இங்கே வரக்கூடிய பக்தர்கள் அன்பர்கள் ஆகட்டும், அவங்களுடைய மனம் வந்து லௌகிக விஷயங்கள்லேருந்து விலகி முழுக்க முழுக்க ஆன்மீக விஷயத்துக்கு போகிட்டு இருக்கா. First check point. இரண்டாவது, இந்த வரக்கூடிய பக்தர்கள் ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம், அப்படி இருக்கக்கூடிய கணவன் மனைவிமார்கள் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொன்னது மாதிரி அவங்களோட வாழ்க்கையில் இரண்டு பிள்ளைகளுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சியா வாழ ஆரம்பிக்கிறாங்களா, ஆரம்பிச்சிருக்காங்களா? இது செகண்ட் செக் பாயிண்ட். மூன்றாவது, நம்ம தான் இந்த மாய உலகில் ஆப்ட்டுக்கிட்டோம், தெரியாமல் உள்ளே விழுந்துட்டோம், அப்படி நம்ம பிள்ளைகளாவது இது ஆப்பிடக்கூடாது, எதுவும் தப்பிச்சு ஒரு ஆன்மீக மார்க்கம் சன்னியாச வாழ்க்கைக்கு போனோம் அப்படின்னு ஒரு உறுதி ஏற்பட்டு மனதார பிரார்த்தனை செய்கிறாங்களா, இல்லை அனுப்புறதுக்கு ரெடியா, இல்லை அந்த வரக்கூடிய குழந்தைகள் வந்து நான் இனிமேல் இந்த உலக வாழ்க்கை வேண்டாம், இந்த சன்னியாச வாழ்க்கை தான் போக போகிறேன் அப்படின்ட்டு வருவா வந்தாங்கன்னா ரைட், ஓகே. இது மூன்றாவது. இது அடுத்தது, இது வரைக்கும் வீட்டில் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டிருப்பாங்க, இல்லை தேவையில்லாம மற்ற விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன பண்ணுறாங்க அது மாதிரி பேசிட்டே இருப்பாங்க, விட்டு கொடுக்குற மனப்பான்மை இருக்காது. அதெல்லாம் மறைஞ்சு போய் கொஞ்சமாக குறைந்து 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 ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாம் இறைவன் செயல் அப்படின்னு ஏற்றுக்கூட மனப்பான்மை வந்துட்டு இருக்கா. இதுக்கும் மேலே வீட்டில் ஏதாவது ஒரு கஷ்டம் ஏற்படுது, துக்கம் ஏற்படுது, அதையும் வந்து பெருசுப்படுத்தாமல் அது வந்து மனசு உடஞ்சி கஷ்டப்படாமல் இறைவன் கொடுக்கிறார், ஸ்ரீராமசருடைய திருவுள்ளம் அது அப்படி எடுக்கக்கூடிய மனப்போக்கம் இருக்கா வந்திருந்தா தான் என்னது இந்த கோவில் கட்டினதுடைய நோக்கம் வந்து முழுமையடையும். இது கடைசி சொன்ன பாயிண்ட்டுக்கு உதாரணமாக, நான் ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் ஒரு ப்ரைவேட் சென்டர் ஒன்று இருக்குது, அதுக்கு நான் போயிருந்தேன். நான் பொதுவாக அந்த சென்டருக்கு போனால் சாமிஸ் போனாங்க, நிறைய பக்தர்கள் வந்து கூட்டு வந்து எல்லாம் உட்காருவாங்க. வந்து நான் போன டைமில் அவங்கள எல்லாம் கூட்டமாக வந்து உட்காந்துருந்தாங்க.
அப்போ ஒரு உமான்னு ஒரு பக்தை, அந்த பேர் தப்புன்னு நினைக்கிறேன் சார், உமா ஒரு ஒரு அம்மையார் இருந்தாங்க. எல்லாம் வந்தானே எல்லாம் அவங்களே பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து கிசுசுன்னு பேசிகிட்டு இருந்தாங்க. நான் உடனே என்ன காரணம், ஏன் அவங்கள பார்த்து பேசிட்டு இருக்கீங்கன்னு கொஸ்டின் கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, அந்த அம்மாவுக்கு ஒரு பையன் இருந்தான், ஒரு வயசு இருபத்தஞ்சி முப்பதுக்குள்ளே தான் இருக்கும். அவன் நான் வர்றதுக்கு நான் போகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இறந்து போயிட்டான். இறந்தானா நான் நார்மல் டெத் கிடையாது, அகால மரணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு மரணம். அந்த மாதிரி ஆயிருந்தால் அந்த தாய் எப்படி துடிச்சு போயிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் இறந்து ரெண்டாவது நாள் நான் போயிருக்கேன், என்னைய பார்க்க வந்தாங்க. ஆனால் ஃபேஸில் பார்க்க அந்த கஷ்டம் ஒன்றுமே துக்கமே எதுவுமே இல்லை, நார்மலாக எல்லாரும் மாதிரி சிரிச்ச முகத்தோடு அப்படியே இருந்தாங்க. அப்போது ஸ்ரீராம் சொல்ற அருள் உங்களுக்கு இருக்குது, எந்த கஷ்டம் வந்தாலும் இறைவன் கொடுக்கிறார், இறைவன் கொடுத்தாரு திரும்ப வாங்கிட்டார் அப்படிங்கிற அந்த மனோபக்குவம் வந்தனால தான் அந்த மாதிரி ஒரு தாயால் பிஹேவ் பண்ண முடியும். எல்லாத்துக்கும் மேலே கடவுள் எங்கேயோ உட்கார்ந்துருக்காரு கிடையாது, கடவுள் எனக்கு சொந்தமானவர், என்னுடைய தாய் என்னுடைய தந்தை தான் கடவுள் அப்படிங்கிற எப்போ எண்ணம் நம்ம கன்விக்ஷன் வருதோ அப்போ தான் அந்த கோவில் கட்டினதுடைய வந்து நோக்கம் முழுமையடையும். அயோத்தியில் இருக்கக்கூடிய ஸ்ரீராமர் கோவில் உடைய அந்த லாங் டேர்ம் அச்சீவ்மெண்ட் எதுவாக இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கலாம். எனக்கு தோணுது வந்து வசுதைவ குடும்பக்கம் அப்படிங்கிறது நம்முடைய வேதம் சொல்லுவாங்க. தமிழில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிம்பாங்க. அன்னையார் சொல்லுவாங்க, இந்த உலகம் உனக்கு வந்து என்னது கிடையாது, அந்நியர் கிடையாது, எல்லாம் உனக்கு சொந்தம், இந்த உலகம் உன்னுடைய வீடு அப்படிங்கிற நிலைமையை அச்சீவ் பண்ணக்கூடிய நோக்கம் தான் எதுவாக இருக்கும், ஸ்ரீராமர் கோவிலுடைய பிரதிஷ்டை இதுவாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணும்? பொதுவாக கோவில் கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க, ஒரு டூர், நார்த் இந்தியா டூர் போகிற மாதிரி காசி அப்புறம் அங்கெல்லாம் போயிட்டு அயோத்தியை போயிட்டு வரும்போது அங்குள்ள பிரசாதம் வாங்கிட்டு வந்து வீட்டில் ஃபோட்டோ மாட்டிட்டு சின்ன ஒரு காலையில் தத்வாசான் சாமி சொன்னார், சின்ன கதை புக்கு வாங்கி படிக்கிறது மட்டும் இது இருக்கக்கூடாது, அப்படி படித்தா ஒன்றும் கிடையாது. ராமாயணத்துடைய முழுமையான ராமாயணம், விரிவான ராமாயணம் வாங்கி அதை ஆழ்ந்து படித்து அதில் உள்ள கதாபாத்திரங்கள் எப்படி வந்து நடை நடைபெற்றிருக்கு அதை வாழ்க்கையில் கடைபிடிக்கிறதுக்காக தான் வந்து கடைபிடிச்சா அந்த இதை நம்ம அடையலாம். வசுதெய்வ குடும்பக்கம் அப்படிங்கிற அந்த லட்சியத்தை நம்ம அடைய முடியும். இப்போ புக்கு படிக்கல நிறையா விஷயங்கள் இருக்குது, நிறைய வகையான கடி படிக்கிற விஷயங்கள் இருக்குது. பொதுவாக நம்முடைய இந்து தர்மத்தில் நான் சின்ன வயசாக இருக்கும்போது சொல்லுவாங்கன்னா, இந்த கீதையுமான புக்கெல்லாம் வீட்டில் வாங்கி வச்சுருந்தா மட்டும் போதும், வீட்டுக்கு நல்லது நடக்கும், எதுவும் கெட்டது நடக்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஞாபகம் இருக்க என்னங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் சின்ன வயசில் அந்த மாதிரி நான் அப்போல்லாம் அது மாதிரிலாம் பாக்கெட் மணி நமக்குலாம் கிடைக்காது. நமக்கு இப்போ நிறையா பாக்கெட் மணி கிடைக்கிது. ஸோ வீட்டில் போய் எங்கள் அம்மாட்ட போய் இந்த மாதிரி கீதை புக்கு வாங்கி வீட்டில் வைக்கலாம்னு சொல்லி சொன்னேன். ரெண்டு அடி அடித்து ஒன்று வேண்டாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதே அம்மாவை அப்புறம் என்னை அடித்து மடத்துக்கு போடணும்னு அனுப்பி விட்டாங்க. அது வேற கதை. ஸோ அந்த கீதை புக்கை வந்து வீட்டில் வச்சுட்டா போதும், அவ்வளோதான். எதர் பூஜை ரூமில் வச்சிடணும், இல்லை லாக்கரில் போட்டு பூட்டி வச்சுட்டா நல்லா நடக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பொங்கல் டைமில் காப்பு கட்டுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி வீட்டில் ஒரு காப்பு கட்டுற மாதிரி கீதை புக்கு இருந்தால் போதும் அப்படின்ட்டு. அது மாதிரி பண்ணுறது எதுக்காக அப்படி வந்திருக்கும்னா, இப்போ பொதுவாக ஸ்கூல்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த டென்த்து ப்ளஸ் டூ ரிசல்ட் வரும்போது நல்லா படிக்கிற பசங்க எல்லா கொஸ்டினும் படித்து முடிச்சிருவாங்க. ஆனால் தேர்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுப்பானா அப்படிங்கிற ஒரு கேஸ் நிறையா வாட்டி வட்ட வருஷம் இருக்கும். அந்த மாதிரி குறிப்பிட்ட பசங்களை கூப்பிட்டு ட்ரைனிங் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கொஸ்டின்ஸை செலக்ட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் மட்டும் படிக்க சொல்லுவாங்க. அதை மட்டும் படி, அதை இன்னும் படிச்சு எழுதிட்டா என்ன ஆகலாம், பாஸ் ஆகலாம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இது. அது நல்லா படிக்க முடியல, படித்து வாழ முடியல, அப்படிப்பட்ட கேஸுகளுக்கு வந்து அட்லீஸ்ட் புக்கையாவது வீட்டில் வச்சிரு. அதை பார்க்கும் போது அவனுக்கு என்ன ஞாபகம் வரும், அட்லீஸ்ட் அப்பயாவது என்ன வரும், இறை சிந்தனை வரும். அதுக்காக சொல்லப்பட்டதை நம்ம என்ன பண்ணிட்டோம், மற்றதெல்லாம் மறந்துட்டு அதை மட்டும் தூக்கி சும்மா வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடாது. இரண்டாவது ஒரு வயது டைம் பாசிங்காக படிப்பாங்க. இப்போ வீட்டில் கரண்ட் இல்லை, டிவி பார்க்க முடியாது, நெட் கனெக்ஷன் இல்லை, பக்கத்து வீட்டில் ஆள் இருக்க மாட்டாங்க கதை பேசுறதுக்கு. அப்போ என்ன பொழுது போய் ஆகணும் இல்லையா, அப்போ ஜஸ்ட் புக் எடுத்து படிப்பாங்க. அந்த மாதிரியான time passing, time passing killing the time அப்படியும் இருக்கக்கூடாது. மூன்றாவது அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக படிப்பாங்க. புக்கை எடுத்தாங்கன்னா டூ ஹவர்ஸ் புக்கை பற்றி வைக்க மாட்டாங்க. இந்த பொன்னியின் செல்வன் புக்கெலாம் பார்த்தீங்களா, அது மாதிரி நாவல் படிக்கிற மாதிரி படிப்பாங்க. படிச்சு என்னன்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க, ராமர் பற்றியோ சீதை பற்றியோ பேச மாட்டாங்க. கதாபா இது வந்து அந்த திரைக்கதை வாங்கல, என்னது கதை ஓட்டம் ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க, அதுதான் ரசிப்பாங்க. ஆனால் உள்ள இருக்கிற கதாபாத்திரத்தை ஓட்டம் விட்டுருவாங்க. அப்படியும் இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும், கடைசியாக மன நிம்மதிக்காக, மனம் நிம்மதிக்காக, மனம் ஆனந்தத்துக்காக படிக்கணும் அப்படிங்கிறது ஒரு சிலர் தான் இருப்பாங்க. ஆனால் இதுவும் அந்த புக்கு படிக்கக்கூடிய அல்டிமேட் நோக்கம் கிடையாது. எப்படி சுவாமி Vivekananda குருமாட்ட கேட்பார் இல்லையா, நான் மூன்று நாள் அப்படியே சமாதியில் மூழ்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி எப்படி உயர்ந்த நிலை அது. அதே குருமார் என்ன சொல்வார், அதுக்கு மேலே ஒரு நிலை இருக்கு, அங்கே அதுக்கு நீ போகணும்னு சொல்லி தட்டி கழிப்பார். அதே மாதிரி ராமாயணம் Mahabharata மாதிரி புத்தகம் வெறும் மன நிம்மதிக்காக படிக்கக்கூடிய புத்தகம் கிடையாது. இப்போ எதுக்காக படிக்கணும்? நம்முடைய மடத்தினுடைய பதிமூணாவது தலைவர் சுவாமிகள் பூஜைக்குரிய ரங்கநாதானந்தி மகாராஜ் அவர்கள் பகவத்கீதை புக்குக்கு லெக்சர் போட்டிருக்கான். அதில் இன்ட்ரோடக்ஷன் அவர் கொடுத்துருப்பார் ஒரு பாயிண்ட். அவர் ஒரு தடவை டெல்லியில் இருக்கும்போது அங்கே மிலிட்ரி க military governor of the state அப்படின்னு ஒரு ஆஃபீஸர் இருப்பார். அவர் பேர் ஜெனரல் சௌத்ரி. அவரை பார்க்க போயிருப்பார்.
போகும்போது அவர் ரொம்ப பிஸியாக இருப்பார். இருந்தால் சரியாக பேசிக்க மாட்டாங்க, இவருக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாது, மாற தெரியாது. அவர் ஃபோன் அட்டன் பண்ணிட்டே இருப்பார். அப்போ திடீர்னாப்புல மகாராஜோடைய பார்வை அந்த ஆஃபீஸருடைய டேபிள் மேலே இருக்க பகவத்கீதை புக்கு மேலே போகும். அவர் டேபிள் ஒரு பகவத்கீதை புக் இருக்கும். அப்போ உடனே மகாராஜ் பேசுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிரும், இது வச்சுட்டு பேசலான்ட்டு. உடனே மிஸ்டர் சௌத்ரி, நீங்கள் இந்த புக்கை டெய்லி படிப்பீங்களா அப்படிம்பாங்க. அவர் ரொம்ப கேஷுவலாக, no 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 not like that, whenever I am feeling tired and I want peace of mind I read something அப்படிம்பார். எப்போல்லாம் ரொம்ப நான் சோர்வாக ஃபீல் பண்ணுறேனோ, எப்போல்லாம் மன அமைதி வேணும்னு ஃபீல் பண்ணுறேனோ அப்போ தான் படிப்பேன் பார். உடனே மகாராஜ் ரொம்ப தூக்கி வாட்டி போட்டுறோம். அவர் சொல்வார், இந்த புத்தகம் அதுக்காக கிடையாது, ஏதோ ஒரு சின்ன மன நிம்மதிக்காக படிக்கக்கூடிய புத்தகம் கிடையாது, இது வாழ்க்கை தத்துவத்தை உங்களை போதிக்கக்கூடிய புத்தகம். இது நீங்கள் படிச்சீங்கன்னா நம்ம நாட்டினுடைய ஒரு பொறுப்புள்ள குடிமகன், பொறுப்புள்ள பிரஜையாக நம்ம வாழ முடியும். அப்புறம் இதை படிச்சீங்கன்னா நீங்கள் நாட்டுக்கு இதை விட இன்னும் சிறப்பாக சேவை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி மகாராஜ் சொல்வார். அதே ஆன்சர் தான் இந்த புக்கு படிக்கிறதுக்கும். ஸோ ராமாயணம் புக்கு வந்து டீப்பாக படிக்க படிக்க ஒரு அரசியல்வாதி சிறந்த அரசியல்வாதியாக வாழ முடியும், ஒரு தந்தை சிறந்த தந்தையாக, ஒரு தாய் சிறந்த தந்தை தாயாக, ஒரு சகோதரன் சிறந்த சகோதரனாக, ஒரு மருமகள் சிறந்த மருமகளாக, ஒரு மாமியார் சிறந்த மாமியாராக, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவன் சிறந்த பிஸ்னஸ் பண்ண ஆக முடியும். அப்படிப்பட்ட கருத்துக்கள் கொண்டுதான் இந்த ராமாயணம். இதில் கதாபாத்திரத்தை பார்த்தோம்னா ஒவ்வொரு கதாபாத்திரமும் உயர்ந்த லட்சியத்துக்காக வாழ்ந்த கதாபாத்திரம்னு சொல்ல முடியாது. நான் சொல்கிற பாயிண்ட் கரெக்டாக பண்ணுவேன். உயர்ந்த லட்சியத்துக்காக வாழ்ந்த கதாபாத்திரம் கிடையாது. உயர்ந்த லட்சியங்கள், உயர்ந்த கொள்கைகள், உயர்ந்த தத்துவங்களை சர்வ சாதாரணமாக தங்களுடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்திய வாழ்க்கை எல்லாமே. அதுக்காக கஷ்டப்பட்டு வாழலவங்க சர்வ சாதாரணமாக. இப்போ நம்ம குருமார லைஃப் பார்க்கலாம். நம்ம நம்ம ஜெபம் பண்ணுறதுக்கு இன்னைக்கு காலைல யாரோ சொல்லிட்டு இருந்தாங்க, ஜெபம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம், உட்கார்ந்த மைண்ட் எங்கேயோ போயிருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம ஜெபம் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறோம். உடனே குருமராஜ் வந்து ரூம்லேருந்து வெளியே வருவார். இப்போ ஹலதாரி ஹாஸ்ரா வெளியே உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருப்பார். உடனே குருமராஜ் ஜெபம் பண்ணுற பார்த்தா ஒரு ஆச்சரியம், ஒரு சந்தோஷம். ஓ, ஜெபம்னா இப்படி தானா அப்படின்ட்டு அந்த ஜெபலை வாங்கி இடது கையில பண்ண ஆரம்பிப்பார். ரெண்டு மூணு நிமிஷம் சொல்லுவார், சமாதி நிலைக்கு போயிடுவார். அப்போ அவருக்கு என்னன்னா அந்த சமாதி நிலையிலேருந்து கீழே ஜெபங்கிறது எப்படின்னா ஒரு ஒரு நல்ல எக்ஸ்பர்ட் பிளேயர் இருக்காங்க, கிரிக்கெட் பிளேயர், எனி பிளேயர். அவர் ஒரு சின்ன குழந்தை ஒரு பாலை தூக்கி போட்டு விளாண்டா எப்படி இருக்கும், அதை பார்த்தோன்னே போய் விளாட்றதுக்கு போகல. அது மாதிரி குருமராஜ் வந்து அது வந்து சைல்ட்ஸ் பிளே. அது மாதிரி ராமாயண கதாபாத்திரங்கள் உயர்ந்த லட்சியங்களை, கொள்கைகளை சர்வசாதாரணமாக அவங்க வாழ்க்கையில் வந்து நடத்தி காண்பிக்கப்பட்டது. முதல் நான் பார்க்க போகிறது சீதா பிராட்டியார்.
சீதாதேவி பற்றி நமக்கு தெரியும். அவங்களுக்கும் ஸ்ரீராமச்சந்திர பிரபுக்கும் கல்யாணம் ஆகிடும். அப்போ தசரத மகாராஜா அவருக்கு மறுநாளே முடிசூட்ட திட்டம் போடுவார். அந்த செய்தி யாருக்கு போய் சேரும்? கைகேயி தாயார் அவங்களுக்கு போய் சேரும். கைகேயி தாயார்ம்பாங்களா, கைகேயி அப்படிம்பாங்களா? கைகேயின்னு. பட் நான் கைகை தாயாருன்னு சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் உண்டு. நான் பின்னாடி வரும்போது அதை நீங்கள் நான் ப்ரூவ் பண்ணுறேன். நான் கைகை தாயார் அவங்க கூப்பிட்டு என்ன சொல்லுவாங்க? அவங்க காட்டுக்கு போகணும், மகன் பரதன் அரசனாகணும் அப்படின்னு சொல்லி அவர் முடிவு பண்ணி சொ சொல்லிடுவாங்க. இப்போ ஸ்ரீராமர், லக்ஷ்மண் தேவ், சீதா பிராட்டியார் காட்டுக்கு போவாங்க. அங்கே அரக்கன் யார் வருவா? ராவணன் வருவார். சீதாதேவியை கடத்தி கொண்டு போயிடுவாங்க. சீதாதேவி எங்கே வச்சுருப்பாங்க? ஸ்ரீலங்காவில் அசோகவனம் அப்படின்ற இடத்துல வச்சுருப்பாங்க. நம்ம புக்கில் படிச்சிருப்போம், அங்கே சீதா தேவியார் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஒரு பக்கம் அரக்கிகளுடைய கொடுமை, திரும்ப திரும்ப வந்து அவங்கள டார்ச்சர் பண்ணுறது. இன்னொரு பக்கம் ராவணன் வந்து எப்போ நீ கல்யாணம் பண்ண போகிற அப்படின்னு மாறி மாறி போட்டல சீதாதேவி ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இப்போ சீதாதேவியார் நினச்சிருந்தாங்கன்னா அங்கே எப்பயோ தப்பிச்சு வந்திருக்கலாம். அவங்க ஒன்றும் கஷ்டப்பட்டுட்டு அவங்க வந்து விருப்ப என்னது வேண்டாம் இதோட இருந்தா கிடையாது, விருப்பத்தோடு தான் அந்த கஷ்டத்தை ஏற்றுக்கிட்டாங்க அவங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது அந்த அம்மா சின்ன பிள்ளையா இருக்கும்போது, ஒரு நான்கு வயது ஐந்து வயது இருக்கும்போது ஜனக மகாராஜா அரண்மனையில் அவர் அரண்மனை தான் என்ன இருக்கும், அந்த சிவதனுஷ் இருக்கும். அதை தான் ஸ்ரீராமர் உடச்சி இது பண்ணுறது. அந்த சிவதனுஷ் எப்படி ஜனக மகாராஜாவுக்கு வந்திருக்கும்னா, அந்த சதிதேவி அவதாரம், சதிதேவியும் பரமசிவன் அவர்களும் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவருடைய தந்தை தக்ஷ பிரஜாபதி அந்த யாகத்தை கூப்பிட்டுருக்க மாட்டார். உடனே அந்த அம்மா ஆகுதியா வெளியில் விழுந்து இறந்து போயிடுவாங்க. அதை கேள்விப்பட்டு சிவபெருமான் போவார், கோபத்தோட எல்லாரையும் கொல்லுவார். அது யூஸ் பண்ண அந்த ஆயுதம் வந்து அந்த சிவதனுஷ். ரொம்ப கோபமாக இருப்பார். அப்போ தேவவிரதன் அப்படின்னு ஒரு ராஜ ரிஷி, அவர் போய் சிவபெருமான்ட்ட மண்டிட்டு அவருடைய கோபம் தனியுமாறு பிரார்த்தனை செய்வார். அப்போ அவர் கோபம் தணிஞ்சிரும். அப்போ சிவபெருமான் அந்த சிவதனுஷை கூப்பிட்டு தேவர்கள் கையில் ஒப்படைச்சிருவாங்க. தேவர்கள் அந்த தனுஷை வந்து அந்த தேவவிரதன்கிற ராஜ ரிஷி கையில் ஒப்படைப்பாங்க. அந்த ராஜ ரிஷியோடைய பத்தாவது பரம்பரையோ எட்டாவது பரம்பரை தான் இந்த ஜனக மகாராஜா. ஸோ அந்த பரம்பரை ஒவ்வொரு பரம்பரையும் அவங்க வச்சுட்டு வந்தது. ஸோ அது அரண்மனையில் ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. அந்த சிவதனுஷை தூக்குறதுக்கு பத்து பதினஞ்சு ஆள் தேவைப்படும். வால்மீகி ராமாயணத்தில் ஐயாயிரம் வீரர்கள் போகணும்னு சொல்லி போட்டிருக்கு. எப்படியும் ஒரு அஞ்சாறு பேராக சே சேர்ந்து தூக்குறதுக்கு தேவைப்படும். அந்த சிவதனுஷை ஒரு தடவை ஜனக மகாராஜா அரண்மனையில் கிராஸ் பண்ணும்போது ஒரு ரூமுக்குள்ளே, அந்த ரூமுக்குள்ளே சீதாதேவியார் குட்டி பிள்ளையா இருப்பாங்க. அவங்க கேஷுவலாக அந்த வில்லை தூக்கி விளாண்டுருப்பாங்க. எடுத்து தூக்கி எடுத்து வைப்பாங்க. அதை கண்ணில் ஒரு பார்த்துருவார். ஏன்னா அவ்வளோ பெரிய வீரர்களாலே தூக்க முடியாத ஒரு வில்ல வந்து எப்படி இந்த குட்டி பிள்ளை தூக்கியிருக்கா? அப்போ இந்த வில் இந்த சீதை சீதை வந்து சாதாரண பெண் அல்ல, ஒரு தெய்வீக பெண். அப்போ அவளுக்கு நம்ம கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு தெய்வீகமான புருஷராக இருக்கணும். அதுக்காக தான் கண்டிஷன் என்ன போடுறாங்க, யார் சிவதனுசை கூப்பிட்டு உடைக்கிறாங்களோ பண்ண முடியும்னு சொல்லி போடுறது. ஸோ அப்படிப்பட்ட குட்டி பிள்ளையே அந்த வில்ல இது பண்ணும்போது சீதாதேவி நினச்சதுன்னா அந்த லங்கையை ஃபூன் ஊதிட்டு வந்திருக்கலாம், இல்லை ராவணன் அடிச்சு போட்டு வந்திருக்கலாம். ஆனால் அவங்க வரல, விருப்பப்பட்டு அந்த கஷ்டத்தை ஏற்றுக்கிட்டு அங்கேயே இருக்காங்க. இரண்டாவது, நம்ம கதைப்படி ராவணன் வதம் முடி வதை முடிஞ்சதுக்கப்புறம் சீதாதேவியோட வரும்போது ஸ்ரீராமர் என்ன செய்வார்? அந்த அம்மாவை செக் பண்ணுறதுக்கு என்ன செய்வாங்க? அக்னி பிரவேசம் பண்ண சொல்லுவாங்க. அக்னிக்குள்ளே போயிட்டு வெளியே வராங்க. ஒரு இது கூட கூட ஆகாது. அக்னிக்கே ஆகாத அண்மையார் இந்த ராட்சசரில் பந்தாடுறது ஒன்றும் பெரிய வேலை கிடையாது, அதுவும் முடிச்சிருக்கலாம். ஸோ இதான் ரெண்டும் சீதாதேவியோட தெய்வீக லீலையை காட்டுது, தேவியோட சக்தியை காட்டுது. சக்தியின் அவதாரம், அவங்கள எதுவும் பண்ண முடியும்ட்டு. சீதா தேவியார் ஒரு சாதாரண பெண்ணாக எடுத்திருந்தாலும் அவங்க தப்பிச்சு வந்திருக்கலாம். எப்போ ஆஞ்சநேயர் போயிருப்பார், அவர் என்ன சொல்லுவாங்க, அம்மா வாங்க என் மேலே ஏறிக்குங்க நான் கூட்டு போயிடுறேன்ப்பார். சாதாரண பெண்ணை தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ரைட்டுன்னு தப்பிச்சு வந்திருக்கலாம். ஏன் வரல? இல்லை நான் கஷ்டப்படுறேன் நீ போ அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ ஏன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது தன்னுடைய இஷ்ட தெய்வமான ராமனுக்கு எந்த அவப்பேர் ஏற்பட்டிருக்க கூடாது. அவங்க வந்திருக்கலாம். அந்த ஸ்ரீராமரை பற்றி என்ன பேசுவாங்க? ஒரு சாதாரண மனிதன் வேலை நினைப்பாங்க, ஒரு கட்டிய மனைவியை கூட காப்பாற்ற முடியல, இவெல்லாம் என்ன ஆம்பளைன்னு சொல்லி பேசியிருப்பாங்க. இல்லை அரசன் முறையில் பார்க்கும்போது அந்த நாட்டோட பிரஜையை காப்பாற்ற முடியல, இவெல்லாம் என்ன அரசன்னு பேசியிருக்கலாம். அப்பெல்லாம் ஆகக்கூடாது. தன்னுடைய இஷ்ட தெய்வமாகிய ராமனுக்கு எந்த அவப்பேர் ஏற்படக்கூடாது, அதுக்காக நான் கஷ்டம் ஏற் கஷ்டத்தை அனுபவிக்க தயார் அப்படின்னு கூட அந்த மனநிலை. இது முதல் காரணம். இரண்டாவது காரணம், ஸ்ரீராம அவதாரம் ஏன் ஏற்பட்டு நமக்கு எல்லாம் தெரியும். ஒன்று வந்து எதுக்கு? ராவண வதம் பண்ணுறதுக்காக. அங்கே வைகுண்டத்தில் விஷ்ணு அனௌன்ஸ் பண்ணிடுவார். உடனே என்ன செய்வாங்க, இருக்க எல்லா தேவர்களும் என்ன செய்வாங்க, நான் போய் அங்கே போய் பறக்க போகிறேன், உங்களுடைய மாநிலையை நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு எல்லாம் அப்போவே கேரளா கீழே பிறந்து வந்துட்டாங்க. அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய ரிஷிகள் ஓ ஸ்ரீராமரை பார்க்க போகிறதுக்காக தவ வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க எத்தனையோ ஆண்டுகள். எதுக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்க? ஸ்ரீராமரோட தரிசனம் கிடைக்கும், முக்தி கிடைக்கும் அப்படிங்கிற ஆவலுக்காக. இப்போ சீதாவை போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஸ்ரீராமர் திரும்ப இந்த பக்கம் வருவாரா? முடிச்சு எங்கே போயிருப்பார்? அயோத்தியை போயிருப்பார், அப்படியே போயிருப்பார். இவங்களை என்ன செய்வாங்க? அவங்களுடைய ஆனந்தம் கெட்டு போயிடும், லட்சியம் இல்லாமல் போயிடும். ஆனால் மற்றவருடைய நன்மைக்காக, மற்றவங்க ஆனந்தமாக இருக்கணும், நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காக சீதா தேவியார் விருப்பப்பட்டு அந்த கஷ்டம் ஏற்றுக்கொண்டார். தப்பிச்சு வரக்கூடிய சக்தி இருந்தும் அவங்க வந்து அதை பயன்படுத்தவில்லை. நீ காலைல தத்பாஷானந்தி ஒன்று சொன்னார், ததீசி முனிவர். அவர் அவருக்காக உடம்ப கொடுக்கல, அவர் பாட்டுக்கு தியானம் பண்ணிட்டு இருக்கார். தன்னுடைய தன்னையே ஆகுதியாக கொடுத்து அந்த முழு தண்டிலிருந்து ஒரு ஆயுதத்தை ரெடி பண்ணுறாங்க. எதுக்காக? மக்களுடைய நன்மைக்காக. ஸோ அந்த செயலை வந்து சீதா பிராட்டியாருடைய வாழ்க்கை காட்டுது. இதே மாதிரி அம்மாவோட வாழ்க்கையில் ஒரு நிகழ்வு, இதே மாதிரின்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு ஒத்து வரும் நமக்கு. ஸ்ரீராமகிருஷ்ணர் கடைசி காலத்தில் அம்மாவுக்கு சொல்லுவாங்க, நான் மகாசமாதி ஆனதுக்கப்புறம் நீ வந்து யார்கிட்டையும் போய் கையேந்தி நிற்கக்கூடாது, எது கிடைக்குதோ ஈவன் ஒரு கீரையோ ரெண்டு இலை கிடைச்சாலும் நான் சாப்பிட்டு நிம்மதியாக நீ திருப்தியாக வாழணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி குருதேவ மகாசமாதி ஆயிடுவார். அம்மா வந்து கமார் புக்கூர் போயிடுவாங்க. அங்கே அவங்க கவனிக்க யாருமே இருக்க மாட்டாங்க. தனி வாழ்க்கை, கஷ்டம், கையில் காசு கிடையாது, ஒன்றும் கிடையாது, அரிசி இருக்காது. வெளியே ஏதோ அவர் அவங்களாவே என்ன செய்வாங்க, அந்த கீரையை இது போட்டு கீரையை மட்டும் வந்து உப்பு கூட போடுறதுக்கு காசு இருக்காது. அப்படி ஒரு கடினமான கஷ்டமான தவ வாழ்க்கை வாழ்வாங்க. அம்மா நினச்சா எப்படி சீதாகர் நினச்சாங்க தப்பிச்சு போக, அம்மா நினச்சா போயிருக்கலாம், சிம்பிள். அங்கேருந்து ஒரு லெட்டர் போட்டால் போதும். பக்தர்கள் நிறைய பேர் கல்கட்டாவில் இருக்காங்க, துறவற சீடர்கள் இருக்காங்க, அம்மாவை கூப்பிட்டு போய் நல்லா கவனிச்சிருப்பாங்க. ஆனால் அம்மா பண்ணல. ஏன் பண்ணல? ரெண்டு ரெண்டு காரணம். ஒன்று, குருதேவர் சொல்லியிருக்கார், நீ யாரோடையும் கை நீட்டி இருக்கக்கூடாது, நீ நீயாக வாழணும்னு சொல்லி. இன்னொன்று போனால் இதே மாதிரி குருதேவருடைய பெயருக்கு அவ பேர் வந்துவிடும். எல்லாம் சொல்லுவாங்க, குருதேவர் எவ்வளோ துறவின் உச்ச தியாகத்தின் சிகரம், தியாக ஈஸ்வரன். ஆனால் இந்த அம்மா பாரு, தவ வாழ்க்கை வாழாமல் வந்து அங்கங்கே பக்தர் வீட்டில் உட்காந்துட்டு சொகுசா வாழ்ந்துருக்கிற பேச்சு வந்துடக்கூடாது, அதனாலமா குருதேவர் கெட்ட பேர் வரக்கூடாதுக்காக அன்னையார் விருப்பப்பட்டு அந்த கஷ்டங்களை வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இது மூலமாக நம்ம கண் நம்ம கற்றுக்கக்கூடியது, நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் வரும். குரூப்பாக வாழக்கூடிய ஒரு சமுதாயத்தில் நமக்குள்ள மனஸ்தாபம் வரும். இல்லை வீட்லேயே நம்ம ஏதாவது நம்ம கோபத்தை காட்டுவோம், இல்லை வேறு மாதிரி பண்ணிட்டு இருப்போம். அப்போ நம்மளை பார்த்து நீ என்ன மடத்துக்கு போயிட்டு இருக்க, Ramakrishna வழிபடுற, இந்த குணத்தை கூட மாற்ற முடியல, நீ போய் என்ன யூஸ், நம்மளை நம்மளை கேட்டால் கேட்க கமல் கேட்க நம்மளை கேட்டால் பரவாயில்ல, ஸ்ரீராமத்தை பற்றி கேட்டக்கூடாது. ஆனால் நம்ம வாழ்க்கைக்கு நடக்கக்கூடிய இதெல்லாமே நம்ம நம்ம பண்ணுற தப்பு நம்மளை பாதிக்காது, நம்ம வழிபடக்கூட ஸ்ரீராமேஸ்வரை பாதிச்சிடக்கூடாது, பாதிக்கணும்னா அவருக்கு ஒரு அவ பேர் வந்துடக்கூடாது. அதை நம்ம மனசில் வச்சு நம்முடைய வாழ்க்கையை வந்து மற்றவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் மற்றவங்களுடைய நன்மைக்காக நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி நம்ம வந்து வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும்.